கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். யோனாவின் புத்தகத்தை நாம் படிக்கும் பொழுது என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? கீழ்ப்படியாமல் யோனா தேவன் நினிவேக்கு போ சொன்னார். கீழ்ப்படியாதது நிமித்தம் அவன் தர்ஷீசுக்கு போகிறான். தேவன் சமுத்திரத்திலே பெருங்காற்றை உண்டு பண்ணுகிறார். மீனின் வயிற்றிலே யோனாவை தள்ளுகிறார். மனம் திரும்பின பிறகு மீனின் வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்ட யோனா மீண்டும் நினிவேக்கு கடந்து செல்லுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இப்படிதான் நாம் அந்த காரியத்தை, அந்த புத்தகத்தை நாம் படிக்கும் பொழுது அறிந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி யோனா யார்? Who is Jonah and what he did, why he came out from the presence of the Lord? தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடுவதற்கு, வெளியேறுவதற்கு காரணம் என்ன? ஏன் அப்படிப்பட்ட குணமுடையவராய் யோனா இருந்தார்? அப்ப யோனா யார்? ஒரு முக்கியமான நான்கு காரியம் அந்த புத்தகத்தில், தீர்க்கதரிசன புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. முக்கியமான நான்கு காரியம் யோனா யார் என்று சொல்லி, அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி. நான் யோனாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை படிக்கும் பொழுது, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? அதுவரையிலும் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலம் நான் படித்திருக்கிறேன். நான் என் தேசத்தில் இருக்கும் பொழுதே இதை சொல்லவில்லையா? இந்த ஒரு வாக்கியம் எனக்கு யோனாவின் புத்தகத்தில் அதிகமாக சிந்திக்க செய்தது. ஏதோ ஒரு கன்வர்சேஷன் தேவனுக்கும் யோனாவுக்கும் நடந்திருக்கு. ஏதோ ஒரு கன்வர்சேஷன் நடந்திருக்கு. அது என்ன என்று நாம் சிந்திக்காமல் கீழ்ப்படியாதபடி அவர் கடந்து சென்றார். அது நிமித்தமாக மீனின் வயிற்றுக்குள்ளே தள்ளப்பட்டார். அவ்வளவு என்றுதான் நம்ம மேலோட்டமாக பார்த்திருக்கிறோம். ஆனால் யோ யோனாவின் புத்தகத்தை டீப்பா பார்க்கும் பொழுது அந்த யோனாவின் புத்தகத்தில் நம்முடைய வாழ்க்கை பிரதிபலிக்கிறது. இப்பொழுது நாம் செய்து கொண்டிருக்கிற கிரியைகள் அந்த புத்தகத்தில் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. யோனா யார் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டால் நீங்கள் யார் என்பதை, நான் யார் என்பதை அறிந்து கொள்ள முடியும். அந்த யோனாவின் இடத்திலே தேவன் ஒவ்வொரு ஜனங்களையும் நிறுத்தி வைத்திருக்கிறார். யோனா யார்? முதலில் நான் யார் என்று அறிந்து கொள்ள வேண்டுமா? யோனாவின் புத்தகத்தை படி படித்தால் போதும். நீங்கள் யார் என்று உங்களை அறிந்து கொள்ள வேண்டுமா? யோனாவின் புத்தகத்தை படித்து விட்டால் போதும். தேவனுக்கும் யோனாவுக்கும் ஒரு கன்வர்சேஷன். நான் தான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேனே, நீங்க யாரு, நீங்க எப்படிப்பட்டவர்னு எனக்கு தெரியுமே. தேவனை பார்த்து யோ யோனா சொல்லுகிறான், ஏன் ஏன் அப்படி அவர் சொல்ல வேண்டும்? ஏன் தேவனுடைய பிரசன்னத்தை விட்டு விலகி யோனா ஓட வேண்டும்? காரணம், தேவன் மன உருக்கம் நிறைந்தவராக இருக்கிறார். அது யோனாவுக்கு பிடிக்கவில்லை. அவருடைய மனதுருக்கம், அவருடைய அன்பு தன் கோத்திரத்தின் மீது, இஸ்ரவேலர்களின் மீது மாத்திரம்தான் இருக்க வேண்டும் என்பது யோனாவின் எண்ணம். அது நிமித்தமாக தான் நீர் சொல்லுகிற வாஸ் வசனத்தை எடுத்துக்கொண்டு, தீர்க்க தரிசன வார்த்தையை கொண்டு நான் நினிவேக்கு பட்டன் நினிவே பட்டணத்திற்கு போக மாட்டேன். காரணம், அவர்கள் மனம் திரும்ப போகிறோம் என்று முறையிட்டு விட்டால் நீங்க மன்னிச்சிடுவீங்க, நான் சொன்ன வார்த்தை நிறைவேறாது என்கிற எண்ணம் உடையவராக யோனா காணப்பட்டார். அந்த எண்ணம் நமக்கும் இருக்கிறதல்லவா? யாராகிலும் ஒருவர் தவறு செய்யும் பொழுது தனிப்பட்ட முறையிலே அவனை அல்லது அவளை கடிந்து கொள் என்று சொல்லும் பொழுது, நான் ஏன் கடிந்து கொள்ள வேண்டும்? அவன் மனம் திரும்பி விட்டால், அவர்கள் உங்கள் எதிராளிகளாக இருக்கலாம். அவர்கள் மனம் திரும்பி விட்டால் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ளுவார்களே, நான் ஏன் போய் சொல்ல வேண்டும்? காரணம், நீர் இரக்கம் நிறைந்தவர், என்னை ரட்சித்தது போல அவங்களையும் ரட்சித்திடுவீங்க. என் அது எதிரி அழிவதை நான் பார்க்க வேண்டும் எண்ணம் நமக்கும் அப்படித்தானே இருக்கிறது. அதுதான் யோனாவின் எண்ணமும். நீர் மன உருக்கம் நிறைந்தவராய் இருக்கிறபடியினால் நீ சொல்லுகிற தீர்க்கதரிசன வார்த்தையை நான் கொண்டு போக மாட்டேன், அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கொண்டு போக மாட்டேன், ஏன்னா அவங்க மனம் திரும்பிடுவாங்க அப்படி என்கிற ஒரு கேடான எண்ணம் யோனாவிற்கு இருந்தது. ரெண்டாவது, யோனாவினுடைய புத்தி எப்படிப்பட்டதாய் இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால், யோனா மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம், நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம் நீங்கள் படிக்கும்போது தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். யோனாவுக்கு அது மிகவும் விசனமாய் இருந்தது. அவன் கடும் கோபம் கொண்டான். அவன் கடும் கோபம் கொண்டான். அப்படி என்றால் உண்மையில் யோனா யாரு? தேவ நியாயத்தீர்ப்பின்படி அழிவில் இருந்து தப்பிவிடக் கூடாது நினிவே மக்கள் என்கிற எண்ணம் உடையவனாய் இருந்தான். மற்றவர்கள் அழிவை விரும்புகிற ஒரு மனிதன். மற்றவர்கள் அழிய வேண்டும், தன் ஜனத்தின் எதிரிகள் அழிய வேண்டும், என் தேசத்திற்கு விரோதமாய் எழும்புகிற எதிரிகள் முழுவதும் அழிக்கப்பட வேண்டும், அவர்கள் தேவனுடைய நியாய தீர்ப்பிலே விழுந்து சாக வேண்டும் யாராக இருந்தாலும் என்கிற கொடூர எண்ணமுடையவனாய் யோனா காணப்பட்டார். அதே போலதான நம் நம்முடைய எண்ணமும் இருக்கிறது. நம்முடைய எதிராளிகள் நமக்கு விரோதமாய் எழுந்து பல தீங்குகள் செய்யும் பொழுது நம்முடைய எதிராளிகள் தேவனுடைய நியாய தீர்ப்பிலே அழிந்து நாசமடைய வேண்டும். நமக்கு எதிராய் எழும்பின குடும்பம் அழிந்து நாசமடைய வேண்டும். நமக்கு விரோதமாய் செயல்பட்டவர்கள் அழிந்து நாசமடைய வேண்டும் என்கிற எண்ணம் எப்பொழுதும் யோனாவை போல நமக்கும் இருக்கிறதல்லவா? ஆம்.
யோனாவின் எண்ணமும் அதுவேதான். நினிவே பட்டணம் அழிந்து நாசமடைய வேண்டும். தேவனுடைய நியாயத்தீர்ப்பிலே எல்லா ஜனங்களும் ஒன்று விடாமல் எல்லா மிருக ஜீவன்களும் எல்லாம் அழிந்து நாசமடைய வேண்டும் என்கிற எண்ணம் யோனாவிற்கு இருந்தது. பாருங்கள், எவ்வளவு கொடூரமான எண்ணமுடைய மனிதனாய் யோனா காணப்பட்டார். மூன்றாவது, யோனா எப்படிப்பட்டவர்? நீங்கள் ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதினாலாவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தை பார்க்கும் பொழுது யோனாவினுடைய காரியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? யோனாவின் வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டால் அது அந்த இடத்திலே உடனே நிறைவேறிவிடும். யோனாவின் நாட்களிலே இஸ்ரவேல் ராஜ்யம் பெருகத் தொடங்கினது. அதற்கு முன்பதாக இஸ்ரவேலர்கள் தீங்கு செய்தது நிமித்தம் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக பொல்லாப்பான காரியங்களை செய்தது நிமித்தம் இஸ்ரவேலர்கள் தங்கள் எதிரிகளால் சூழப்பட்டு தங்களுடைய தேசத்தின் எல்லைகளை இழந்து கொண்டிருந்தார்கள். அநேகர் மரித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்களிலே யோனா பிறந்தார். யோனாவின் மூலம் தேவனுடைய வார்த்தை வெளிவந்து கொண்டே இருந்தது. அப்பொழுது இஸ்ரவேலை ஆண்டு கொண்டிருந்த ராஜா எல்லா எதிரிகளிடம் இருந்து தன்னுடைய எல்லைகளை பிடித்து கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை பெருக செய்தார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? என் வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டால் அது உடனே நிறைவேற வேண்டும். அப்ப நான் நினிவே பட்டணத்தை பார்த்து நீ அழிய போகிறாய் என்று சொன்னால் அது அழிக்கப்பட வேண்டும். அதுதான் யோனாவினுடைய எண்ணம் இருந்தது. இன்றைக்கு நம்மும் அப்படித்தானே? நான் இயேசுவின் பெயரினால் ஒன்று சொல்லிவிட்டால் என் எதிரிகளுக்கு அது நடந்து விட வேண்டும், என் சத்துருக்களுக்கு அது நடந்து விட வேண்டும். இயேசு சொல்லியிருக்கிறார், உன் சத்துருவை நேசி என்று. ஆனால் என் சத்துரு விழ வேண்டும் என்று என் இயேசுவின் நாமத்தில் நான் சொன்னால் அது நடக்க வேண்டும் என்கிற யோனாவை போல ஒரு எண்ணம் இருக்கிறதல்லவா? இதுவரையிலும் தேவன் என் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை நிறைவேற்றினார். அதலால் நான் என் எதிரிகள் அழிய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அழிந்து ஒழிய வேண்டும் என்கிற வைராக்கியம் உடையவராய் காணப்பட்டார். என் வாய்களில் இருந்து புறப்படுகிற தேவனுடைய வார்த்தை நிறைவேறுகிறது. ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட வார்த்தை நினிவே பட்டணம் அழியப் போகிறது என்று சொன்னால் அது நிறைவேறாது என்கிறபடினால் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக செயல்பட்டு தேவ பிரசன்னத்தை விட்டு விலகி ஓடினவர். இப்படியும் தான் நம்முடைய வாழ்க்கையும் இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை சுயநலம் நிறைந்ததாய் யோனாவை போல காணப்படுகிறது. சுயநல மனிதனாய் இருந்தான் யோனா. கடைசியாக பாருங்க, யோனா நான்கு பதினொன்றிலே தேவன் யோனாவை பார்த்து சொல்லுகிறார், வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் அறியாத லட்சத்தி இருபதனாயிரம் பேருக்கு அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபிக்காமல் இருப்பேனோ என்று சொல்லுகிறார். யாரு?
நம்முடைய தேவனாகிய கர்த்தர் யோனாவை பார்த்து, நான் பரிதபிக்காமல் இருப்பேனா? வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத லட்சத்தி இருபதனாயிரம் மனுஷர், மனுஷியை அங்கு பேசவில்லை. அதிகமானவர்கள், இன்னும் அதிகமாக தான் இருக்கிறாங்க. லட்சத்தி இருபதினாயிரத்திற்கும் அதிகமான மனுஷர்கள் இருக்கிறார்கள். அவருடைய மனைவிகள், அவருடைய பிள்ளைகள், இதையெல்லாம் கவுண்ட் பண்ணி பாருங்க, இன்னும் எத்தனை ஜனக்கூட்டங்கள் இருந்திருக்கும் சொல்லிட்டு அத்தனை பேருக்கு மனம் திரும்பும் பொழுது நான் பரிதபிக்காமல் இருப்பேனா? அவர்களை நான் அழிக்க மாட்டேனே. அதுபோல யோனா, உன் எண்ணம் ஏன் இல்லை என்று தேவன் யோனாவின் மேல் விசனப்பட்டார். நாலாவது அதிகாரம் வசனம் ஒன்று ரெண்டு தொடங்கும் பொழுது யோனாவு விசனப்பட்டு கடுங்கோபம் கொண்டார். ஆனால் யோனாவின் புத்தகம் நான்காவது அதிகாரம் கடைசி வசனம், அந்த புத்தகமே முடிகிற அந்த கடைசி வசனத்திலே தேவன் அவன் மேல் விசனப்பட்டார். இன்றைக்கு நம்மேல் தேவன் விசனப்பட்டு கொண்டிருக்கிறார். காரணம் என்ன? ஏன் அப்படிப்பட்ட வார்த்தையை தேவன் அவன் மேல் சொல்லுகிறார்? யோனாவினுடைய எண்ணம் என்ன தெரியுமா? இஸ்ரவேலனாக பிறந்தவர் யோனா. அப்படிப்பட்ட யோனா புறஜாதியினரை மிகவும் கீழ்த்தரமாக பார்த்தார், இழிவாக பார்த்தார், கீழ்ஜாதியாக பார்த்தார். அப்படி ஒரு கீழ்த்தரமான எண்ணம் நிறைந்தவராய் இருந்தபடினாலே தான் அந்த கீழ்ஜாதி மக்கள் அழிய வேண்டும் என்கிற ஒரு நினைவிலேயே வாழ்ந்து கொண்டு கோபமுற்றவராய் இருந்தார். தெய்வ பிள்ளைகளே, இந்த நான்கு எண்ணம் யோனாவினுடைய வாழ்க்கையிலே இருந்தது. சுயநலக்காரனாய், மற்றவருடைய அழிவை எதிர்பார்க்கிறவனாய், நான் சொன்னால் நடக்கணும் என்கிற ஒரு ஒரு கடும் கோபம் நிறைந்த, ஒரு வேதனை நிறைந்த, மற்றவர்கள் அழிவை சந்தோஷமாய் பார்க்கிற மனிதனாய் காணப்பட்டவர் இந்த யோனா. தெய்வ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட எண்ணம் இருக்கிறதா? மனம் திரும்பிவிடு. கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரமாய் இருக்கிறது. அவர் வருகையில் எடுத்துக்கொள்ளுவதற்கு உன்னை முழுவதும் தாழ்த்து. God bless you.